Kadhal Kottai திரைப்படம் நடிகர் அஜித்தின் திரைப்பயணத்தையே மாற்றி அமைத்த படம். தேசிய விருது வரை சென்ற மெகா ஹிட்டான திரைப்படம். இதுநாள் வரை அஜித்தின் திரைப்பயணத்தில் அதிக நாட்கள் ஓடிய படம் என்றால் அது காதல் கோட்டை தான். இப்படத்தில் முதலில் நடிக்கவிருந்தது கோலங்கள் சீரியலில் Devyani யின் கணவராக நடித்த அபிஷேக் என்பவர்தான். அபிஷேக் மோகமுள் என்ற படத்தில் நடித்த பிறகு ஒரு சில பிரச்சனைகளால் அந்த படம் பாதியிலேயே நின்றதாம். பிறகு சில நாட்கள் கழித்து வேறு ஒரு நடிகரை வைத்து மீண்டும் ஆரம்பித்த அந்த படம் மெகா ஹிட்டானது. அதுதான் அஜித் நடித்த காதல் கோட்டை படம். இந்த படத்தை பார்த்த அபிஷேக் வெளியே வந்து கதறி அழுதாராம். இதை ஒரு பேட்டியில் அவரே கூறியுள்ளார். ஒருவேளை அந்த படத்தில் அபிஷேக் நடித்திருந்தால் இன்று அஜித்திற்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைத்திருக்குமா என்றால் கேள்விக்குறிதான்.